வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மனிதர்களை நம்ம பார்ப்போம். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம வந்து அவங்க மூலமாக கற்றுப்போம். ஸோ என்னென்னா, ஒருத்தன் வேறு மாதிரி இருப்பான், பொறாமைன்னு உச்சத்தில் இருப்பான். சிலவங்க வந்து ஒரு சாஃப்ட் கேரக்டர், அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அந்த எண்ணத்தில் இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலுமே இந்த உலகத்தில் ஸோ பொறாமை, குண்டணி, ஸோ இதுதான் இன்றைக்கி நாட்டில் பெருகி இருக்குது. ஸோ அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தா, ஒரு கடவுள் படைச்சதுலேயே மிகவும் மோசமான ஜீவன் அப்படின்னு பார்த்தா அது மனித உயிரினம். ஸோ அதனால தான் கடவுள்கிட்ட மனுஷன் வந்து உண்மையாக கிடையாது. ஸோ அது இன்னும் மட்டும் இல்லை, அதாவது உலகம் தோன்றின காலத்தில் ஆதாம் ஏவாள் காலத்தில் இருந்து ஆதாமிட்ட கடவுள் ஏன் கனியை சாப்பிட்டேன்னு கேட்டதுக்கு ஆதாம் வந்து ஏவாள் தான் சாப்பிட சொன்னார் அப்படின்னா. ஏவாள்கிட்ட கேட்டால் ஏவாள் என்ன சொன்னால், எனக்கு பாம்பு சாப்பிட சொல்லிச்சு அப்படின்னு. ஸோ அன்னையிலேருந்து கடவுள்கிட்டயே மனுஷன் உண்மையாக இல்லைன்னும் போது எப்படி சக மனுஷங்கிட்ட உயிர் உண்மையாக இருப்பான்? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மனித ஜீவன்கள் வந்து ரொம்ப கொடூரமான ஒரு ஜீவன் அப்படின்னா அது மனித ஜீவன், மிருகங்களுக்கு மேலே. ஸோ மிருகங்களுக்கு கூட கொஞ்சம் பாசம் இருக்கும், நம்மளை பார்த்தா ஒரு பட் பட்டின்னா கூட பட்டி குறைக்கும். ஆனால் மனுஷன் அப்படி கிடையாது. நம்மளை பார்த்து எப்படா கடிச்சு முழுங்கலான்னு தான் இருப்பானே தவிர, ஸோ அந்த ஒரு ஒற்றுமை, ஒரு விட்டு கொடுக்கறது, அடுத்தவங்க நல்லா இருக்கணும், ஸோ அந்த கேரக்டரு, அந்த எண்ணம் வந்து கண்டிப்பாக ஒரு மனுஷனுக்கு வராது. ஸோ அந்த எண்ணம் எப்போ ஒரு மனுஷனுக்கு வருதோ, ஸோ அப்போ அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும், அவனை சுற்றி இருக்கவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிதானே?